கழகத்துடைய செயலாளர்கள் ஒவ்வொரு கூட்டத்திலும் தொண்டர்களை தட்டி எழுப்பி எதிர்கட்சிக்காரர்களுக்கு எவ்வாறு சிம்ம சொப்பனமாக விளங்க வேண்டும் என்று ஒவ்வொரு கூட்டத்திலும் தக்க அறிவுரைகளை கொண்டு வந்த காரணத்தினால் இன்று தமிழகத்திலே நம்முடைய மாவட்டத்தில் முதல் முறையாக மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு ஒன்றிய கழக நிர்வாகிகள் அமைத்ததற்கு பின்னால் நம்முடைய மாவட்டத்தில் இளைஞர்கள் பெருமளவில் இங்கே வந்து கொண்டிருக்கிறார்கள். எழுபத்தி இரண்டிலிருந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் ரசிகராக புரட்சித் தலைவர் மனித புனிதர் எம்ஜிஆருடைய தத்துவ பாடல்களை கேட்டு அவர் தந்த திட்டங்களை கேட்டு எம்ஜிஆருடைய பக்தர்களாக வந்தவர் முதல் புரட்சி தலைவி அம்மாவினுடைய கொள்கைகளினால் ஈர்க்கப்பட்டு அம்மாவர்கள் தந்த பல்வேறு நலத்திட்டங்களால் வளர்ந்து ஆளாகி இன்றைய தினம் உயர் படிப்பை படித்த இளைஞர்களும் நம்முடைய மாவட்ட செயலாளர்கள் செல்லுகிற இடமெல்லாம் இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறையை சார்ந்தவர்கள், தகவல் தொழில்நுட்ப பிரிவை சார்ந்த இளைஞர்கள் பெருமளவில் வந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை எந்த கொம்பனாலும் தொட்டு பார்க்க முடியாது என்பதை இந்த கூட்டம் நிரூபித்துக் கொண்டிருக்கிறது. நேற்றைய தினம் நம்முடைய கொங்கு மண்டலத்தில் கோவையில் தொண்டாமுத்தூரில் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவன் ஸ்டாலின் கிராம சபை என்கிற ஒரு கூட்டத்தை நடத்தினார். அன்பு தாய்மார்கள் இங்கே பெருமளவில் வந்திருக்கிறீர்கள். நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் உள்ள வேறுபாடுகளை தாய்மார்கள் நினைக்க வேண்டும். கருணாநிதி நாட்டிலே முதலமைச்சராக இருந்தபோது ஏழை எளிய மக்களுக்காக திட்டங்களை தரவில்லை. தன் குடும்பத்தில் இருக்கிற உறுப்பினர்களுக்காக தன் குடும்பத்தை வளர்த்தவன் கருணாநிதி. ஆனால் ஏழை எளிய மக்களுக்கு திட்டங்களை தந்து வளர்த்தவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். தாய்மார்களை நம்பி இந்த இயக்கத்தை நடத்தினார்கள். மூன்று முறை நாட்டினுடைய முதலமைச்சராக அம்மா விளங்கினார்கள். அளப்பரிய பல திட்டங்களை பெண் கல்வியை ஊக்குவிக்க வேண்டும் என்பதற்காக புரட்சி தலைவி அம்மா அவர்கள் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் திட்டமே திகைத்து போகிற அளவிற்கு தாய்மார்களுடைய வாழ்வில் மறுமலர்ச்சி ஏற்படுத்துகின்ற அளவிற்கு திட்டத்தை தந்தார்கள். ஆனால் கருணாநிதி அவர்கள் தன் குடும்பம் வாழ்வதற்காக மட்டும்தான் திட்டத்தை தந்தார். அதனால்தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருக்கின்ற வரை, புரட்சி தலைவி அம்மா இருக்கின்ற வரை கோட்டை பக்கமே விடாமல் தமிழ்நாட்டு மக்கள் கருணாநிதியை விரட்டி அடித்தார்கள். எப்படி கருணாநிதியை தமிழ்நாட்டு மக்கள் கோட்டை பக்கம் வராமல் தடுத்து நிறுத்தினார்களோ அதே போல அம்மாவுடைய நிழலாய் நிஜமாய் திடமாய் திறமாய் நாட்டு மக்களுக்கு நாளும் உழைத்துக் கொண்டிருக்கிற எடப்பாடியார் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் முதலமைச்சர் ஆகின்றது உண்மை என்பதை ஊடகங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறது, கருத்து கணிப்பு வந்து கொண்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் நடைபெறுகிற சட்டமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதலமைச்சராக எடப்பாடியார் நூத்தி எண்பது இடங்களில் வெற்றி பெறுவார் என்று கருத்து கணிப்பு வந்து கொண்டிருக்கிறது. இதை பொறுத்துக் கொள்ள முடியாத திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவன் ஸ்டாலின் ஊர் ஊராக சென்று மாதிரி கிராம சபை என்று ஒன்று ஆரம்பித்து அங்கே ஏதோ புதியதாக கருத்து கேட்பதை போல கபட நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிறார் ஸ்டாலின். நேற்றைய தினம் தொண்டாமுத்தூரிலே நடைபெற்ற மாதிரி கிராம சபை கூட்டத்தில் உங்களை போன்ற ஒரு பெண் எழுந்து கேட்டார், இது எந்த ஊர் என்று தெரியாமலே நீங்கள் கிராம சபையை நடத்துகிறார் என்று ஒரு பெண் கேள்வி கேட்டவுடன் திராவிட முன்னேற்றத்துடைய குண்டர்கள் பெண் என்று பாராமல் அடித்து விரட்டினார்கள். ஆட்சிக்கு வருவதற்கு முன்னாலே திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அடுத்த முதலமைச்சர் என்று பகல் கனவு கொண்டிருக்கிற ஸ்டாலின் உங்களை போன்ற ஒரு பெண் கேள்வி கேட்டபோது விரட்டி அடிக்கிறான் என்றால் ஆட்சிக்கு வந்தால் தமிழகம் தாங்காது என்பதை நாட்டு மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள். எப்படி நம்முடைய கழகம் இன்று வலுப்பெற்றிருக்கிறது. அம்மாவுடைய ஆத்மா, அம்மாவுடைய அருளாசி ஐயா எடப்பாடியாருக்கு இருக்கிறது. கொரோனா காலத்தில் உயிருக்கு பயந்து கொண்டு மூளையிலே முடங்கி ஏசி ரூமிலே உட்கார்ந்து கொண்டு காணொலியிலே அரசியல் நடத்தியவர் ஸ்டாலின். ஆனால் நம்முடைய முதலமைச்சர் கழகத்துடைய இணை ஒருங்கிணைப்பாளர் ஐயா எடப்பாடி அவர்கள் அறுபத்தி மூன்று வயதிலும் இருபத்தி மூன்று வயது இளைஞராக இன்று தமிழ்நாட்டு மக்களுக்கு கொரோனாவை எவ்வாறு தடுக்க வேண்டும், கொரோனா காலத்தில் வாழ்வாதாரம் இழந்திருக்கிற இந்த மக்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு, சிறு குறு விவசாயிகளுக்கு, கூலி தொழிலாளிகளுக்கு வருகிற தமிழர் திருநாளாம் பொங்கல் நன்னாளை மகிழ்ச்சியுடன் கொண்டாட வேண்டும் என்பதற்காக இரண்டு கோடி குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் இரண்டாயிரத்தி ஐநூறு சர்க்கரை பொங்கலோடு நம்முடைய முதலமைச்சர் ஐயா அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். தாய்மார்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள், ஏழை எளிய விவசாயிகள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். அம்மாவுக்கு பிறகு இந்த தமிழ்நாட்டை எடப்பாடியார் ஆள வேண்டும் என்று முடிவெடுத்திருக்கிறார்கள். பல திட்டங்களை தந்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும், நம்முடைய பகுதி விவசாயிகள் நிறைந்த பகுதி. ஆகையால் உங்களுடைய பேரன்பை பெற்று உங்களில் ஒருவனாக உங்களுடைய உழைப்பால், தேகத்தால், வேர்வையால் இன்று இரண்டு முறை நம்முடைய ஆற்றமிகு மாவட்ட செயலருடைய முழு ஒத்துழைப்போடு இரண்டு முறை உங்களுடைய பேரன்பால் சட்டமன்ற உறுப்பினராகி நம்முடைய வேப்பந்தட்டை பகுதியில மாண்பு புரட்சி தலைவி அம்மாவிடத்திலும் மாண்புமிகு ஐயா எடப்பாடியாரிடத்திலும் பல திட்டங்களை தொடர்ந்து வலியுறுத்தி அவரே பல நிகழ்வுகளில் சொல்லியிருக்கிறார். உங்கள் பெரம்பலூர் சட்டமன்ற உறுப்பினர் பார்க்கிற போதெல்லாம் கோரிக்கை மனுவை கொடுத்து பல திட்டங்களை பெற்றுத் தந்திருக்கிறார் என்று. அந்த வகையில் உங்களுடைய பிள்ளைகள் தனியார் கல்லூரியில் சென்று பிஏ, பிஎஸ்சி, பிகாம் படிக்க வேண்டும் என்றால், எம்ஏ, எம்எஸ்சி படிக்க வேண்டும் என்றால் ஒரு செமஸ்டருக்கு ஆறாயிரம் கட்ட வேண்டும். ஒரு வருடம் முடிக்க வேண்டும் என்று சொன்னால் பனிரெண்டாயிரம். ஒரு பிஏ படிப்பு மூன்றாண்டு என்று சொன்னால் ஐம்பதாயிரம், ஒரு லட்சம் வரை கல்லூரியில் செலவாக வேண்டும். இதை கருத்திலே கொண்டுதான் மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மாவிடத்திலே சொல்லி நம்முடைய வேப்பந்தட்டையில அரசு கலை அறிவியல் கல்லூரி ஆரம்பிக்கப்பட்டு இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட ஏழை பிள்ளைகள் இன்று உயர்கல்வியை படித்திருக்கிறார்கள். தேவையான இடங்களிலே தடுப்பணை கட்டப்பட்டிருக்கிறது, நீர்வளம் பெருகியிருக்கிறது. வெங்கலத்திலே தடுப்பணை ஐந்து கோடியில அமைப்பதற்கு டெண்டர் விடப்பட்டு அது பூர்வாங்க பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கிருஷ்ணாபுரத்திலே பறவை அணைக்கட்டு புனரமைப்பதற்கு நான்கு கோடியில நீர்வளம் நில ஆதார அமைப்பில திட்டம் தொடங்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய மரவணத்தில எட்டு கோடியில தடுப்பணை கட்டப்பட்டதனால் மழைக்காலங்களிலே ஓடுகிற நீர் பீமநதியிலே கலந்து கடலிலே கிடக்கிறது. நீங்கள் ஐந்து இருந்தால் மரவணத்திற்கு செல்லுங்கள். அந்த தடுப்பணை கட்டினால் தான் நீர் தேக்கப்பட்டு நிலத்தடி நீர்மட்டம் உயர்ந்திருக்கிறது. இப்படி அடுக்கடுக்கான திட்டங்களை நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். இந்த எழுச்சிமிகு கூட்டம் நடைபெறுவதற்கு நம்முடைய வேப்பந்தட்டை ஒன்றிய கழகத்துடைய நிர்வாகிகள், இது எங்கள் ஊரில் நடைபெறுகிற விழா, இந்த விழா எழுச்சி பெற வேண்டும். வேப்பந்தட்டை என்றும் புரட்சி தலைவி அம்மாவின் கோட்டை என்று நிரூபிக்கிற வகையில் ஒன்றிய செயலாளரோடு இணைந்து சிறப்பாக பணியாற்றிய முன்னாள் ஊராட்சி கழகத்துடைய செயலாளர் அருமையண்ணன் குழந்தைவேல், முன்னாள் ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் அருமையண்ணன் வி என் குமார் அவர்கள், அருமையண்ணன் மருதி அவர்கள், அழகேசன் அவர்கள், கண்ணையா வெங்கடாஜ், அழகுரை சுந்தரராஜ், வினோத், செல்லப்பிள்ளை அழகுவேல், அழகுரை போன்ற கழக உடன்பிறப்புகளுடைய ஒத்துழைப்போடு வேப்பந்தட்டை இன்று குலுங்கி இருக்கிறது, குலுங்கி இருக்கிறது. ஆகையால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் நம்முடைய வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது. இது உண்மை என்பதை நாட்டு மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரர்களுக்கு பயம் வந்திருக்கும் என்று நான் நினைக்கிறேன். ஆகையால் நம்முடைய மாவட்ட செயலாளர்கள் அமைக்கிற களப்பணி தேர்தல் வியூகத்தை அவர் ஆலோசனை கேட்டு நாம் வியூகத்தை அமைக்கிற போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னிலும் பெரம்பலூர் சட்டமன்ற தொகுதி ஐம்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறும். அதற்கு களப்பணியை இன்றே ஆற்றுங்கள். நாம் பேசுகிற போது நம்முடைய திட்டங்களை மக்களுக்கு கொண்டு செல்ல வேண்டும். நீங்கள் பத்தாண்டு காலம் ஆட்சியில் இருக்கிறீர்கள், என்ன செய்வீர்கள் என்று எதிர்கட்சிக்காரன் தீக்கலையிலே கேட்கிற போது திட்டங்களை சொன்னால் அவன் வாயெடுத்து போவான். ஆகையால் நம்முடைய திட்டங்களை சொல்லுங்கள், சாதனைகளை சொல்லுங்கள். ஒன்றே ஒன்றை சொல்லுகிறேன், சாதாரண குப்பனின் மகனும் சுப்பனின் மகனும் கிராமத்திலே அரசு பள்ளியில ஏழை பிள்ளைகள் படித்து நான் மருத்துவராக மாட்டானா, டாக்டராக மாட்டானா என்று ஏங்கி தவித்த உங்கள் பிள்ளைகளும் மருத்துவராக வேண்டும் என்பதற்காக மருத்துவக் கல்லூரியில் இடஒதுக்கீட்டுக்கு ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டை தந்து நானூற்றி எண்பத்தி மூன்று ஏழை மாணவர்கள், அரசு பள்ளியில் படித்த மாணவர்கள் இன்று டாக்டராக இருக்கிறார்கள். இப்படி திட்டத்தின் மூலம் மக்களிடத்தில் ஒரு காட்டுகின்ற பணியின் மூலம் நம்முடைய ஒப்பற்ற முதலமைச்சர் ஐயா எடப்பாடியுடைய செல்வாக்கு மக்களிடத்திலே கூடிக்கொண்டிருக்கிறது. ஆகையால் நம்முடைய மாவட்ட செயலாளர் கூறுகிற ஆலோசனையை கேட்டு நாம் இன்றைய களப்பணி ஆற்றுவோம். வெற்றி கனியை நம்முடைய முதலமைச்சரின் காலடியில் சமர்ப்பிக்கிற சூழ்நிலை ஏற்க வேண்டும் என்று கூறி நன்றியோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.